ஓம் சாந்தி. நாம் கண்ணில்லாதவர்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கின்ற ஆத்மா. நாம் மகாதானி ஆத்மா. நாம் பெரிய ஞானியாக இருக்கும் ஆத்மா. தந்தை எவ்வாறு வழிகாட்டியாக இருக்கின்றாரோ அதே போன்று நாமும் வழிகாட்டியாக இருந்து அனைவருக்கும் பரந்தாமம் வீட்டிற்கு வழிகாட்டுகின்றோம். கண்கள் இல்லாதவர்களுக்கு நாம் ஊன்றுகோலாக இருக்கின்றோம். இந்த நிச்சயிக்கப்பட்ட முதலும் முடிவும் இல்லாத நாடகத்தில் எந்த ஒரு நடிகரையும் கூடுதலாக சேர்க்க முடியாது. யாரையும் குறைக்கவும் முடியாது. இந்த நாடகத்தின் ரகசியத்தை நாம் மட்டுமே அறிந்திருக்கின்றோம். தந்தை கள்ளம் கபடமற்றவர். ஒரு தந்தை மட்டுமே ஞானக்கடலாக இருக்கின்றார். அவரே நமக்கு படைப்பின் மூன்று கால ஞானத்தையும் புரிய வைக்கின்றார். தந்தை வந்துதான் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார். எல்லையற்ற ஆஸ்தியை தருகின்றார். அதை நாம் இப்போது அடைகின்றோம். நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சுகத்தின் பொக்கிஷத்தை அடைகின்றோம். இது நிச்சயிக்கப்பட்ட நாடகமாக இருக்கின்றது. நாம் அனைவரும் இந்த நாடகத்தில் நடிகர்களாக இருக்கின்றோம்.
அப்பா, நாங்கள் உங்களிடமிருந்து கல்ப கல்பமாக சொர்க்க ராஜ்யத்தை அடைகின்றோம். நாம் உலகத்திற்கு எஜமானராக ஆகின்றோம். நாம் நாடகத்தின் மூன்று காலத்தையும் அறிந்திருக்கின்றோம். தந்தை பதித்த பாவனராக, காப்பாற்றுபவராக, வழிகாட்டியாக இருக்கின்றார். நாம் அனைவருக்கும் வழிகாட்டிகள். நாம் தந்தை மூலமாக மனிதரிலிருந்து தேவாத்மாவாக ஆகின்றோம். சிவ பகவான் மகா வாக்கியம். நான் தாய்மார்களின் மூலமாக சொர்க்கத்தின் கதவுகளை திறக்கின்றேன். தந்தை தாய்மார்களின் தலையில் ஞான கலசம் வைத்திருக்கின்றார். நாம் அனைவரையும் ஞானச்சிதையில் அமர வைக்கக்கூடிய உண்மையான பிராமணர்கள். நாம் இப்போது தெய்வீக வம்சத்திற்கு செல்கின்றோம். நம்மை நாம் ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் தந்தையிடம் கல்புத்தி நிலையிலிருந்து தங்க புத்தி உடைய அதிபதி ஆவதற்கு வந்திருக்கின்றோம். எல்லையற்ற தந்தை நம்மை பொற்கால உலகத்தின் எஜமானராக ஆக்குகின்றார். பாரதம் மட்டுமே அனைத்தையும் விட உயர்ந்ததாகும். தாய்மார்களாகிய நாம் தான் முழு உலகத்தையும் காப்பாற்றுகின்றோம். தந்தை வழிப்போக்கராக இருக்கின்றார். நாம் அனைவரும் வழிப்போக்கர்கள். நம்முடைய வீடு பரந்தாமமாகும்.
நாம் அனைவரையும் ஞானச்சிதையில் அமர வைக்கின்றோம். எந்த அளவு அதிகமாக நினைவு செய்கின்றோமோ அந்தளவு தூய்மையாக ஆகின்றோம் மற்றும் உயர்ந்த பதவி அடைகின்றோம். நாம் ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாக நடிக்கின்றோம். இது எல்லையற்ற நாடகமாக இருக்கின்றது. விசேஷ ஆத்மாக்களாகிய நாம் நம்முடைய விசேஷத்தாக்களை தானம் செய்கின்றோம். யாரெல்லாம் நம் எதிரில் வருகிறார்களோ அவர்களுக்கு நம் மூலம் தந்தையின் சிநேகத்தின் அனுபவம் ஏற்படுகின்றது. நம்முடைய முகம் மூலம் தந்தையுடைய சித்திரம் மற்றும் நடத்தை மூலம் தந்தையின் சித்திரம் தெரிகின்றது. நம்முடைய விசேஷத்தன்மைகளை பார்த்துவிட்டு அவர் விசேஷ ஆத்மாவாக மாறுவதற்கான தூண்டுதல் பெறுகின்றார். நாம் மகாதானியாக மாறுவதால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பூஜிக்க நிலையிலும் மற்றும் பூஜாரி நிலையிலும் மகானாக இருக்கின்றோம். நாம் மிகவும் உண்மையான பிராமணனாகி அனைவருக்கும் ஞான அமிர்தத்தை அருந்தச் செய்கின்றோம். மேலும் நாம் ஞானச்சிதையில் அமர வைக்கின்றோம். சரீர நிர்வாகத்திற்காக தொழில் காரியங்கள் செய்தாலும் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாவதற்கு தந்தையின் நினைவில் இருக்கின்றோம் மற்றும் அனைவருக்கும் தந்தையின் நினைவை ஏற்படுத்துகின்றோம். நாம் எப்பொழுதும் தந்தையின் நினைவில் அன்பில் ஒன்றியிருந்து தேகம் என்கின்ற மனப்பாங்கின் உணர்வை தியாகம் செய்வதால் நம் மூலம் தந்தை தென்படுகின்றார்.
நாம் ஞானத்தின் ஆதாரத்தின் மூலம் தந்தையின் நினைவில் ஒன்றிவிடுகின்றோம். எப்பொழுது அன்பில் நாம் மூழ்கிவிடுகின்றோமோ அப்பொழுது தந்தைக்கு சமமாக மாறிவிடுகின்றோம். சிறப்பு தன்மைகளின் தானம் மூலம் மகானாக மாறக்கூடிய மகாதானி ஆத்மா நாம். எப்பொழுதும் ஆத்ம அபிமானியாக இருக்கக்கூடிய பெரிய ஞானி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.